பேனில் 300 ml அளவுக்கு அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் அரைச்சிக்கலாம். கொதித்த தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம், தக்காளி, சின்னதாக கட் பண்ண பூண்டு அரைச்சி வச்சதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் சிம்மிலே கொதிக்கட்டும். இதில் ப்ளைனாக முருங்கைக்கீரை பவுடர் மட்டும் ஒரு ஸ்பூன் இதில் நம்ம கலந்துக்கலாம். இந்த பவுடர் போட்ட பிறகு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு கலந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை பவுடர் வச்சு இன்னொரு ரெசிபி பார்ப்போம். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, 7-8 முந்திரி, 3 வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ப்ளைனான முருங்கைக்கீரை பவுடர் போட்டு சும்மா ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு உடனே ரைஸ் போட்டுருங்க. இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். தேவையான அளவுக்கு உப்பும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரைஸ் எல்லாம் மிக்ஸ் ஆனதும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கடைசியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு ஃப்ரைலாம் வச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். பேக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.